ஜோதிடம் என்னும் தெய்வக்கலை மூலமாக என்னை அங்கீகரித்து ஆதரிக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க தனுஷ் ராசிக்கு இந்த பதிவு மூலம் அப்படி என்னதான் சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி எம்பெருமான் முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க நான் சொல்லும் மந்திரத்தை நீங்களும் மூன்று முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சுதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை படைத்து உன் மக்களுக்கு சேவை கந்தா கடம்பா கதிர்வேலா ஜோதிடம் பழிக்க மனதார பாதம் தொட்டு வணங்குகிறேன் தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் அதையும் கொடுத்து வைங்க ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம் உலகெங்கிலும் உள்ள வில்லையும் அம்பையும் சின்னமாக கொண்ட தனுஷு ராசி அன்பு சொந்தங்களே பொதுவாக நீங்க யாருங்க நீங்க நம்பிக்கையோடு வாழ்றவங்க என்ன வேணா நடக்கட்டும் அட அந்த வானமே இடிஞ்சு தலையிட கூட விழுந்துட்டு போகட்டுமே நம்மளால மீண்டு வர முடியும் அந்த ஒரு நம்பிக்கை மட்டும்தான் நம்ம மூச்சை பிடிச்சு நிறுத்தி இருக்குங்க இல்லைன்னா நம்ம என்னைக்கோ போய் சேர்ந்துருப்போம் அதாவது ஒரு மனுஷனுக்கு கஷ்டங்கிறது எப்பயாச்சும் வரலாங்க எப்பயாச்சும் இருந்துட்டா கூட போதுமே இல்லை தினந்தோறும் கூட கஷ்டங்கள் இருக்கட்டும் ஆனால் இவ்வளவு பெரிய கஷ்டம்லாம் வரக்கூடாது தட்டு தடுமாறி எழுந்து நிற்க கூட முடியாத அளவுக்கு அடிமேல் அடி விழுறது அப்பாடா இன்னைக்கு ஒரு நாள் ஓகேன்னு நினைக்கிறதுக்குள்ளேயே கஷ்டம் வருது அப்படின்னு தான் ஒவ்வொரு நாளும் ரொம்ப ஒரு மாதிரி வெறுத்து போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு வேலையை பிடிச்சி அப்பாடான்னு உட்காரணும் ஆனால் அப்பதான் பெருத்த இடி அதாவது மழையும் புயலும் ஓங்கி அடிச்சா எப்படி இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில் பேரடியா சந்திச்சிருப்பீங்க விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து இது நாள் வரைக்கும் வாழ்க்கைங்கிறது ரொம்ப வெறுத்து போன மாதிரி தான் இருக்குது அதாவது வாழ்க்கையில் ஒரு பிடிமானம் வேணுங்க எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அந்த அன்பா ஒரு சாப்பிட்டியா நீ நல்லா இருக்கியா இப்படி கேட்கும்போது ஏதாவது உறவுகள் வந்து நமக்கு வேணும் இல்லையா ஆனால் சிறு வயதிலிருந்தே நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க உங்களுக்கும் நீங்களே பார்த்துக்கிட்டு மற்றவங்களுக்கும் நீங்களே செய்கிற மாதிரி இருந்திருக்கும் மற்றவங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கீங்க ஆனால் உங்களுக்கு வழி அப்படிங்கிறது வழியாக மட்டும்தான் இருக்குது you <laughs> புரியுது இல்லைங்க நான் என்ன சொல்கிறேன்னு பாதை தெரியல பாதை காட்ட ஆள் இல்லை ஆனால் காயப்படுத்துறதுக்கும் கஷ்டப்படுத்துறதுக்கும் மட்டும்தான் ஆட்கள் நிறையா உண்டு உங்களுக்கு சரிங்களா தட்டி வேடிக்கை பார்க்க ஆட்கள் உண்டு கை கொடுத்து தூக்கிவிட ஆட்கள் கிடையாது இதுதான் தனுஷ் ராசியுடைய வாழ்க்கை நிலை நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்ததுன்னா தனுஷ் ராசி தனுஷ் லக்னம் தனுஷ் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இது போல கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல ஏதாவது மாற்றம் வருமா நானும் எந்த அளவுக்கு தாங்க போராடுறதோ என்னை காட்சி எனக்குன்னு ஒரு அதிர்ஷ்டம் வந்து சேராதா ஏதாவது யோகம் எனக்கு நடக்காதா எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா தெய்வ அனுகூலம் என்னதான் ஆச்சு எனக்கு வாழ்நாள் முழுவதும் என் தலையில வந்து கஷ்டப்படு அப்படின்னு எழுதி அனுப்பி வச்சிருப்பாங்களா இதெல்லாம் நமக்கு கேள்விகளா இருக்கு இது வந்தும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி தான் நான் வந்து தனுஷுக்கு மட்டும் இருக்கலை அப்படின்லாம் சொல்லலீங்க எல்லா ராசிகளுக்குமே நமக்கு வந்து இப்படி ஒரு கேள்விகள் இருக்கும் ஆனால் தனுஷ் ராசுடைய கேள்வி என்ன தெரியுங்களா நான் ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு அதுக்காக கடுமையாக உழைக்கிறேன் சொல்லப்போனாக்கா என்னுடைய உழைப்புக்கு நான் உயர்வை தேடி போகக்கூடிய இந்த தருணத்தில் கூட மற்றவங்களுக்குமே நான் வழிகாட்டுதலாக இருக்கேன் மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருக்கேன் எதுவுமே தப்பு தண்டா பண்ணது கிடையாது நேர்மை நியாயம் கடவுள் உங்களுக்கு கட்டுப்பட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு யோசிக்கிறீங்க உண்மைதான சரி இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு நீங்க எதிர்பார்த்த ஒரு நாள் அதிர்ஷ்டம் வருமானு யோசிச்சிருப்பீங்க இல்லையா இப்ப சொல்றேங்க அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய நாட்கள்ல இருந்து உங்களுக்கு வாழ்க்கையே ஒட்டுமொத்தமா இப்ப என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ என்னென்ன தொல்லைகள் இருக்கோ என்னென்ன விஷயங்களை நீங்க மாத்தணும் இப்படி எல்லாம் இருந்தா என் வாழ்க்கை சிறப்பா இருக்கும்னு யோசிச்சீங்களோ அது எல்லாமே கை கூடி போகுது நீ சொல்ற ஒரு யோகத்தினால சொல்ல போனா ஒருத்தங்கடைய பார்வையினால ரெண்டு பேர் நேருக்கு நேரா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்கப்பா அதனால தனுஷ ராசிக்கு யோகம் வேலை செய்து என்ன யோகம் யார் யாரை பாத்துக்கிறது சொல்லட்டுங்களா வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை நீங்கள் பார்த்துட்டீங்க கடந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக இல்லை எத்தனை தடைகள் சொல்லுங்கள் நாளைக்கு நல்லது நடக்கும்னு நினச்சிருக்கிறீங்க ஆனால் நாளை தினம் நமக்கு ஏமாற்றமாக போகுது ஏமாற்றமாக போனால் அதாவது எதிர்பார்த்த விஷயம் நம்ம கைவிட்டு போனால் கூட பரவாயில்ல ஆனால் கஷ்டமாக அது வருது இல்லையா வாழ்க்கையில் பார்க்காத கஷ்டம் இல்லை படாத துன்பங்கள் இல்லை சிலருக்கு வேலையே இல்லாமல் கூட இருந்திருப்பீங்க வேலையெல்லாம் போயிருக்கும் சிலருக்கு நம்பிக்கை துரோகம் நடந்திருக்கும் சிலருக்கு உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி ரொம்பவே வந்து களைச்சு போயிட்டீங்க போராட முடியல இனி என்னடா வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிற அளவு கூட வாழ்ந்துட்டீங்க ஆனா இனி அப்படி எந்த ஒரு நிலையுமே உங்களுக்கு இருக்காது நீங்க யாரா இருந்தாலும் சரிங்க நீங்க எனக்கு தம்பியா இருக்கலாம் அப்பாவா இருக்கலாம் அம்மாவா இருக்கலாம் உடன்பிறப்புகளாக இருக்கலாம் இல்ல சின்னவங்களா இருக்கலாம் தனுஷ் ராசிக்காரங்க என்ன சொல்றேன்னா இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் இனி உங்களுக்கு தொடராதுன்னு நான் சொல்றேன் ஏன்னா இனி வரக்கூடிய நாட்களில் உங்க வாழ்க்கை வந்து ஒளிர போகுதுங்க ஏன்னா சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் குருவும் சேர்ந்து கேந்திர திருஷ்டி யோகத்தை உருவாக்குறாங்க திருஷ்டினா என்னங்க பார்வை நம்ம என்ன சொல்லுவோம் கண் திருஷ்டி பற்றுச்சு அப்படின்னு சொல்லுவோம் அதாவது தப்பானவங்களுடைய கண் பார்வை அது வந்து கண் திருஷ்டின்னு சொல்றோம் இல்லையா ஆனா கேந்திர திருஷ்டி அப்படிங்கிறது வந்து யோகம் குருவும் சூரியனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறதுங்க உங்களுக்கு யோகமா செயல்பட போகுதுன்னு சொல்றேன் இது உங்க வாழ்க்கைக்கு எப்படி தெரியுமா இந்த ஒளிங்கிறது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை முழுசா விரட்ட போகுது இது சாதாரண யோகம் இல்லை ராசி ராசிக்காரங்க உங்களுடைய எழுச்சியின் தெய்வீக வரம் நீ எழுந்து வரதுக்கு தெய்வம் கொடுத்த வரம் தான் இந்த யோகம் நீங்க ஒரு நேரம் இல்லனா ஒரு நேரம் நினைச்சு பார்த்துருப்பீங்க ஏண்டா அது நம்ம நம்புனவங்களா நம்மளை விட்டு பிரிஞ்சு போறாங்க துரோகம் பண்ணிட்டு போறாங்க வேலை சரியா போக மாட்டேங்குது தொழில் சரியா போக மாட்டேங்குது மனசில் வந்து நிறைய குழப்பங்களை வச்சிருப்பீங்க இதெல்லாம் ஒரு காரணத்தினால தான் நடந்துச்சு ஏன்னா அவங்க ராசியிலேயே குரு ஒரு பெரிய சோதனையை வச்சிருந்தார் அந்த சோதனை கூட குரு ஏன் கொடுத்தார் தெரியுங்களா உண்மையா உங்களுக்குள்ள ஒரு ஆற்றல் இருக்கு அந்த ஆற்றலை வெளிவர வைக்கணும் அந்த ஆற்றலை வெளி கொண்டு வந்தா மட்டும்தான் நீங்க பிரகாசிக்க முடிக்கும்ன்றதா இப்போ இந்த ஆற்றலுக்கு சூரிய பகவானுடைய ஒளியும் சேருதுங்க கொஞ்சம் வெளிச்சம் இருந்துச்சு அந்த இடத்துல உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் ஒரு இருண்ட ரூம் அதுக்குள்ள வந்து ஒரு ஜீரோ வாட்ஸ் பல்ப் போட்டோம் எவ்வளவு வெளிச்சம் வரப்போகுது அதுவே நல்ல ஒரு எல்இடி பல்ப் வாங்கி பிரகாசமாக போட்டுவிட்டால் எப்படி இருக்கும் அது போல தாங்க குரு தரக்கூடிய வெளிச்சமாக இது நாள் வரைக்கும் உங்களுக்கு எப்படி வேலை செஞ்சாங்க ஒரு ஜீரோ வாட்ஸ் பல்ப் மாதிரி வெளிச்சம் கொடுத்துட்டு இருந்துச்சு ஏதோ பொத்தாம் பொதுவாக ஒரு வாழ்க்கையை உருட்டிட்டு இருந்தீங்க இப்போது அந்த ரூமுக்கு வெளிச்சம் அதுவும் எல்இடி பல்ப் போட்ட மாதிரி உங்களுடைய வாழ்க்கைக்கு சூரிய பகவானுடைய ஒளி சேருதுங்க ஸோ கேந்திர திருஷ்டி யோகம்ங்கிறது உங்களுக்கு இப்படி தான் பிரகாசமாக இருக்க போகுது வாழ்க்கை இந்த யோகம் உங்களுக்கு எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லட்டுங்களா சூரியன் தன்னுடைய பாவத்திலிருந்து குருவை நேரடியா பார்க்குறாருங்க இதாங்க கேந்திர திருஷ்டி யோகம் உங்க வாழ்க்கையில இதனால் மூன்று முக்கிய துறைகள் ஜொலிக்க போகுது தொழில் உயர்வு உத்தியோக உயர்வு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஆன்மீக வெளிச்சம் இந்த மூணும் பிரகாசிக்க போகுது ஸோ இதை பேஸ் பண்ணி தொழிலில் உத்தியோகத்தில் பணம் எப்படி வரும் அப்படின்னு பார்க்கலாங்க தொழிலில் நீண்ட நாள் நீங்கள் காத்திருந்த பதவி இப்போ கிடைக்கும் சிலருக்கு சுய தொழில் தொடங்குவதற்கான தைரியம் வரும் இது வரைக்கும் தட்டு தடுமாறி நின்றுப்பீங்க செய்யலாமா வேண்டாமா இதை தொடங்கலாமா எதை தொடங்கினாலும் தடைபடுறது தாமதப்படுறது அதை பார்த்து நம்ம என்ன பண்ணுவோம் வேணாம்ப்பா இது ஏதோ தடங்கள் ஆகுது நம்ம விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்திருப்பீங்க இப்போ வெளிநாட்டு வாய்ப்புகள் வருது ஆல்ரெடி தொழில் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னாக்கா புதுசாக நிறைய கலைகளை தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒரு பிரான்ச் வச்சிருக்கீங்க அப்படின்னா இன்னொரு பிரான்ச் ஒரு கடை இன்னொரு கடை திறக்கிறதுக்கு பெரிய ஒப்பந்தங்கள் ஒளி எப்படி இருக்கு இதுவரைக்கும் சேமிக்கவே முடியாம இருந்திருப்பீங்க பணம் தங்கும் பழைய கடன்களை முழுசா அடைச்சிருவீங்க புதிய வருமானம் உருவாகுது பணம்ங்கிறது பல விதங்கள்ல உங்களுக்கு வந்து சேரப்போகுது வீட்லயுமே ஒருத்தர் ரெண்டு பேர் சம்பாதிச்சுட்டு இருந்தா கூட வீட்டுல பல விதங்கள்ல வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு குடும்பம் செழிப்பா இருக்கும் இப்போ உங்க கையில பணம் வந்து இதுநாள் வரைக்கும் தங்கல ஆனா இப்ப தங்குது அதை நீங்க எப்படி வந்து முதலீடு பண்ணும் அப்படின்னா நிலம் வாங்குறது வீடு வாங்க இதெல்லாம் உங்களுக்கு நீண்ட கால லாபத்தை கொடுக்குங்க அதே போல கல்வி சார்ந்த தொழில் டிஜிட்டல் துறை இதெல்லாம் உங்களுக்கு நிச்சய வெற்றியை கொடுக்கும் ஓகேங்களா பகிர்ந்து முதலீடு பண்ணுங்க அதாவது ஒட்டுமொத்த பணத்தையும் ஒரே இதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணாம பிரிச்சு பிரிச்சு போடுங்க அது ஒரு கூட்டு தொழில் ஆனால் எதை செஞ்சாலும் கவனமா செய்யணும் நிலம் வாங்க வீடு வாங்க என்ன வேணா பண்ணுங்க தொழில் ரீதியா ஒரு பணத்தை கொண்டு போய் போடுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்கணும்ங்க ஆனா தனுஷ ராசியை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் செட் ஆகாது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு கொடுக்காது சூரியனும் குருவும் பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய உங்களுக்காக பயன்படுத்த சொல்றாங்க சரிங்களா தவிர்க்க வேண்டிய விஷயம் அட்டகாசமா ஆடம்பரமா செலவு வரும் நீங்களே வந்து வீம்புக்காக வம்புக்காக செலவு செய்வீங்க அதை செய்யக்கூடாது உங்களுக்கு வந்து எப்படி வேணா வந்து இது பண்ணட்டும் அவனுக்கு வந்து மூக்க உடைக்கணும் நான் இவ்வளவு பெருமையாக இருக்கேங்கிற மாதிரி காட்டிக்கணும் அப்படியெல்லாம் போனோம்னாக்கா இருக்கிறதும் போயிடும் ஓகேங்களா அதே போல் பழைய கடன்களுக்கு அதை அடைக்கணும்னு சொல்லிட்டு புதுசாக கடன் வாங்கக்கூடாது கொஞ்சம் பொறுமையாக சமாளிங்க பணம் வருது ஓகேவா அதே போல் நம்பிக்கை இல்லாத பங்குகளில் பணம் வைக்கிறது நான் முன்னாடி சொன்னேன் எதில் முதலீடு பண்ணணும் எப்படி முதலீடு பண்ணணும் எந்த பங்கில நம்ம வந்து வாங்கி வச்சோம்னாக்கா நமக்கு லாபம் உண்டு இந்த திட்டமிடுதல் கண்டிப்பாக இருக்கணும் ஓகேவா இது வந்து பணத்தை நீங்க கையாளக்கூடிய முறைங்க அடுத்ததா இந்த யோகத்தினால உறவுகள் குடும்பம் காதல் இதெல்லாம் எப்படி இருக்கும் குடும்பத்தில் இருந்தமான கசப்புகள் குறையுது தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய ஒரு உறவு திரும்ப வருதுங்க திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தீங்க ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் இல்ல ஆல்ரெடி திருமணமாகி டிவோர்ஸ் ஆயிட்டோமா மறுமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கீங்களா திருமண யோகம் மிக வலுவாக இருக்குதுங்க இதனால நீங்க விருப்பப்பட்ட மாதிரியே வாழ்க்கை துணை அமையும் அதே போல காதல் உறவுகள் இருந்த தவறுகள் மன்னிப்பு பெரும் புரிதலை உருவாக்கும் பிரிஞ்சு போன காதல் உறவு கூட இப்ப ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு காதல் உறவால் அந்த காதல் திருமணம் இப்போ கை கூடி வருது குறிப்பா இருதரப்பு வீட்டாருடைய சம்மதத்தோடு நடக்கும்ங்க ஆல்ரெடி திருமணமானவர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள் கிட்ட மகிழ்ச்சி நிறைந்த உறவு கிடைக்கும்ங்க இதை அடுத்து வெளிநாடு மற்றும் சமூக உறவுகள் இந்த யோகத்தினால எப்படி இருக்கு வெளிநாடு தொடர்பான வேலைகள் கல்வி வாய்ப்புகள் உறுதி சமுதாயத்தில் உங்களுடைய பெயர் உயர்வுக்கு போகுது உங்களுடைய பெயரும் புகழும் வந்துட்டு ஒளிர போகுது அரசியல் கல்வி கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு பெரிய ஆதரவும் புகழும் வந்து சேர போகுது இது இந்த யோகத்தினால ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னாக்கா உடல் வலிமை தூக்கமின்மை மன அழுத்தம் இதெல்லாம் குறைய போகுது சூரியனை நோக்கி அணு தினமும் சூரிய நமஸ்காரம் செய்திங்கன்னா ஆரோக்கியத்தில் இருந்து மேம்பாடு பார்த்துர்லாம் ஏதாவது நோய் நொடிகள் இருந்தாலும் அது சுத்தமாக விலகி போகும் ஓகேங்களா அதே போல் வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துங்க அதே போல் நெத்தியில் மஞ்சளை வந்துட்டு திருநீர் போல் இட்டுக்கோங்க சரிங்களா பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை தலையில் சூடிக்கிறது சிறப்பு அதே போல் வியாழக்கிழமைகளில் விரதம் இருந்து குருபகவானுக்கு நவ கிரகங்களில் வீட்டில் இருக்கக்கூடிய குருபகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ ஏற்றி வழிபாடு செய்யு கொண்ட கடலை மாலையிட்டு போடுங்கள் உங்களுக்கு ஆன்மீக ஆற்றல் பெருகும் தினமும் காலையில் எழுந்த உடனே ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி ஓம் குருவே போற்றி போற்றி சூரிய பகவானை முறை அவருடைய நாமத்தை சொல்லுங்க பகவானுக்கு ஒன்பது விவசாயிகளுக்கு கூலி வேலை செய்கிறவங்களுக்கு விவசாயிகளை மழை கடைசி நேரத்தில் உதவி செய்யும் நிலத்தின் உற்பத்தி அதிகமாகும் கூலி வேலை செய்யறவங்களுக்கு மேல் பதவிக்கு செல்ல வாய்ப்பு வரும் மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும் என்னடா இது நம்ம செய்யக்கூடிய வேலை உங்களுக்கு வருமானமும் இல்லை உயர்வும் இல்லைன்னு யோசிச்சிருப்பீங்க ஆனால் இப்போ நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உயர்வு வந்து சேரும் அடுத்து அரசியல்வாதிகள் கலைஞர்கள் தொழில் அதிபர்கள் அரசியல்வாதிகளுக்கு மக்கள் நம்பிக்கை கூடுதுங்க ஓகேங்களா நல்லா பிரபலமாக போறீங்க உயர் பதவிகள் கிடைக்கும் உங்களுக்கு பொருத்தமான பொறுப்புகளை கொடுப்பாங்க மேலிடத்துல உச்சபட்ச பேரும் புகழும் அடைவீங்க இதுவே கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பெரிய வாய்ப்புகள் வரும் ஃபாரின் கண்ட்ரிக்கு போய் புரோகிராம் பண்ற அளவுக்கு வெளிநாட்டு நிகழ்ச்சிகளை நடத்த வாய்ப்பு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் இதுவே தொழில் அதிபர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் வாடிக்கையாளர்கள் திரும்ப வருவாங்க வியாபாரம் லாபத்தை நிலைநிறுத்தும் மடங்கு லாபத்தை பார்ப்பீங்க இதோட இந்த யோகத்தை முழுமையாக நீங்க அனுபவிக்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பசுவுக்கு பச்சை புல் கொடுங்க அகத்திக்கீரை கொடுத்தாலும் சிறப்பு அதே போல வியாழக்கிழமைகளில் அந்த கொண்ட கடலை சொன்ன இல்லைங்களா அந்த கொண்ட கடலையும் பிளஸ் வந்து வெள்ளம் இது ரெண்டையும் பசுக்கு உணவாக கொடுங்க அதே மாதத்துக்கு ஒரு முறையாவது சண்முகன் கோயிலுக்கு அதாவது முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் அதனுடைய மனசை புண்படாம பார்த்துக்கோங்க அதே மாதிரி ஏன்னா மத்தவங்க மனசு புண்பட்டுட்டா குருவின் கிருபை வந்து நமக்கு குறைஞ்சிடுங்க குருவுடைய அருள் குறைஞ்சிடும் ஸோ மற்றவங்க மனசு புண்படாமல் நடந்துக்கிட்டிங்கன்னா குருவனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும் இதோட ஏழைகளுக்கு கல்விக்கு உதவி பண்ணுங்க அதான் உங்க வாழ்க்கைக்கு யோகத்தை முழுமையாக்கும் இதோட நீங்க செய்ய வேண்டிய ஆன்மீகம் மற்றும் தெய்வ வழிபாடு தனுஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக உணர்வோடு பிறந்தவங்க நீங்க நிறைய ஆன்மீகத்தின் வழிதான் வேலை செய்வீங்க கடவுளுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க இந்த யோகம் வந்து அது வந்து இன்னும் மேன்மைப்படுத்துது ஓகேவா தினசரி நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு சூரிய நமஸ்காரம் வியாழக்கிழமைகள குரு பகவான் வழிபாடு சனிக்கிழமைகள சனி பகவான் வழிபாடு அணு தினமும் காலை மாலையில வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தி ஞானத்தின் தெய்வம் வெங்கடேச பெருமாள் பொருளாதாரத்துக்கு செழிப்பு தரக்கூடியவர் சனி பகவான் உழைப்புக்கு உண்டான பலனை கொடுக்கக்கூடியவர் இந்த மூன்று தெய்வங்களையும் நீங்க பார்க்க வேண்டிய தெய்வங்கள் நீங்க தரிசிக்க வேண்டிய பார்த்தோம்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் திருப்பதி வெங்கடாஜலபதி ஆலங்குடி குரு பகவான் தஞ்சை பெரிய கோவில் சூரியனுடைய ஆற்றலுக்காக புண்ணிய ஸ்தலங்களுக்கும் போயிட்டு வரது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு இப்போ வரைக்கும் பார்த்தது இந்த யோகத்துடைய பலன்களது தனுஷ ராசிக்காரர்களுக்கு கடந்த சில வருடங்களாக நீங்க உடஞ்சு போய் இருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்களை உங்களை வந்து மீண்டும் எழுப்ப போகுது இதுவரைக்கும் தூங்கிட்டு இருந்தீங்க அப்படி இல்லை கஷ்டத்து இருந்தீங்க எந்திரிச்சு கூட முடியல அடி மேல அடி இடி மேல இடு எங்கே போனாலும் கஷ்டம் எங்கே போனாலும் நஷ்டம் இப்படி இருந்தீங்க ஊர் விட்டு நாடு விட்டு நகரம் விட்டு போகக்கூடிய அளவுக்கு ஏன் சொல்ல போனால் உலகத்தை விட்டு போகக்கூட ரெடியாக இருந்திருப்பீங்க சில நேரங்களில் என்னடா வாழ்க்கை இது என்ன போய் பண்ண முடியும் இப்போ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசிச்சிருப்பீங்க ஆனால் ஏதோ ஒரு விதத்துல தெய்வ அனுகூலத்தால வாழ்க்கை இப்போ வரைக்கும் ஒரு பிடிமானம் இல்லாம தட்டு தடுமாறி உருண்டுட்டு இருக்கு இப்போ இந்த இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு பிடிச்சு நிறுத்தி இதுவரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு இப்போ நான் உங்க கை மேலே பலன் கொடுக்குறேன் நல்லாரு அப்படிங்கிற மாதிரி சில வாய்ப்புகள் உங்கள் வாசப்படியில் நிக்குது ஸோ இனி வரக்கூடிய நாட்கள்ல இருந்து உங்க வாழ்க்கையே போகுது நீங்கள் பிரகாசிக்க போறீங்க உங்க மனசு ஒளியாய் மாறும் உங்க வாழ்க்கை ஒழுங்காகும் கனவுகள் நிஜமாக மாறும் இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்க கண்ணீரை ஒளியாக மாற்றக்கூடிய பரிசா வந்து சேருது சரிங்களா இதெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்லட்டுமா தனுஷ ராசிக்காரங்களே இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்க வாழ்க்கையில மறைந்திருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்துடைய பகுதி நீங்க நினைச்சீங்கல்ல இந்த யோகம் சூரியனும் குருவுடைய பார்வை மாதிரிங்க ஆனா அதுக்குள்ள ஒரு ஆழமான ரகசியம் இருக்கு இந்த யோகம் உங்க வாழ்க்கையில மூன்று முக்கியமான கதவுகளை திறக்க போகுது இந்த மூன்று கதவுகள் ஒன்னு நீங்க தாங்க திறக்கணும் இரண்டாவது விதி திறக்கும் மூன்றாவது தெய்வம் திறக்கும் முதல் கதவு உங்க மனநிலை நீங்க நினைச்ச மாதிரி உங்க வாழ்க்கை மாறணும் இந்த யோகத்தால எல்லாமே பாசிட்டிவா நடக்கும் ஆனா ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்த உடனே நீங்க மனசார ஒரு விஷயத்தை சொல்லணும் குருவை மனசார நினைச்சுட்டு இன்னைக்கு எனக்கு குருபகவானுடைய அருள் உண்டு எனக்கு எல்லாமே ஈஸியா நடக்கும் எதுவும் எனக்கு கஷ்டம் இல்லை தெய்வ அனுகூலம் எனக்கு பரிபூர்ணமா இருக்குன்னு சொல்லுங்க இதுதான் உங்களுடைய கதவை திறக்கக்கூடிய தங்க சாவிங்க ஓகேவா இரண்டாவது கதவு உழைப்பின் ஆற்றல் தனுஷ் ராசிக்காரங்க யாராலையுமே தடுக்க முடியாத அளவுக்கு உழைப்பாளிங்க ஆனா கடந்த சில வருஷம் உழைச்ச உழைப்புக்கான பலன் இருந்துச்சா இப்போ அந்த உழைப்புக்கு வட்டி சேர்த்து திரும்ப போதுங்க அதற்குண்டான பலன் நீங்க விடாமுயற்சி பண்ணீங்கன்னா ஒரே நாளிலேயே அதிசயம் நடக்கும் ஏன்னா அந்த யோகம் விடாமுயற்சி வெற்றியாக மாற்றக்கூடிய குரு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்திருக்கு மூன்றாவது கதவு தெய்வ நம்பிக்கை இது அனுஷராசிக்காரங்க பிறவியில என்ன எனது ஆன்மீகத்துக்கு சொந்தக்காரங்க பிறவியில் இருந்தே சரிங்களா நீங்க எப்பவுமே பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க குரு சூரியன் தர்ஷனாமூர்த்தி இந்த மூன்று தெய்வங்களையும் ஒன்று சேர்ந்து உங்களுடைய இனிமையான குரலால வேண்டி கேட்டுக்கிட்டீங்கன்னா எல்லாமே சிறப்பாக நடக்கும் இதுக்கு எக்ஸ்ட்ரா பரிகாரம் சொல்லட்டுமா என்ன பண்ணும் கரெக்ட் பண்ணும் குரு பகவானை கரெக்ட் பண்ணுனாக்கா மஞ்சள் கலர்ல ஆன உடைகளை வந்து நீங்க அணியணுங்க ஓகேங்களா ஓகேவா குரு பகவானையும் குரு தர்ஷனாமூர்த்தியும் வழிபாடு செஞ்சிருவோம் குரு பகவான் கிட்டையும் குரு தர்ஷணாமூர்த்தி கிட்டையும் முன்னாடி போய் நின்றுட்டு ஓம் நமோ े தக்ஷணாமூர்த்தியே அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி எட்டு முறை ஒரு மந்திரம் சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு குரு பகவானுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை வியாழக்கிழமையில முடிஞ்சது அப்படின்னா விரதம் இருக்கிறது சிறப்புங்க அதாவது உபவாசம் உண்ணாமல் விரதம் இருக்கிறது அதே போல சனிக்கிழமைகளும் சனி பகவானுடைய கோவிலுக்கு போயிட்டு அல்லது நவகிரகங்கள வீட்டு இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் வெற்றி வழிபாடு செய்யுங்க அன்றைய நாள்ல உங்களால முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்க குறிப்பா வீடு இல்லாதவங்களுக்கு எந்த உறவுகளாலையுமே ஆதரவு இல்லாதவங்களுக்கு அதுவும் பெற்றோர்களால பிள்ளைகள் கைவிடப்பட்டிருக்கலாம் இல்ல பிள்ளைகளால பெற்றோர்கள் கைவிடப்பட்டிருக்கலாம் ரோட் சைடு வாழ்வாங்க இல்லையா அவங்க வாழ்வாதாரத்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் அதே போல குரு பகவான் நினைச்சு குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி குருவுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க அந்த நேரத்தில் மந்திரம் என்ன தெரியுங்களா சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன தெரியுங்களா எனது கஷ்டங்கள் ஒளியாக மாறட்டும் என் உழைப்புக்கு குரு பகவானுடைய அனுகிரகம் சேரட்டும் இதை சொல்லி வேண்டிங்க ஓகேங்களா இதை மட்டும் செஞ்சுட்டா அடுத்து ஆறு மாதங்கள் உங்க வாழ்க்கையில உண்டாக வரக்கூடிய அதிர்ஷ்டங்கிறது இந்த தீபாவளி சரவடி பட்டாஸ் மாதிரி டப்பு டுப்புன்னு வெடிக்கும் சிறப்பாக இருக்கும் சரிங்களா ஸோ எப்படி பார்த்தாலும் சரி இந்த யோகம் சிறப்பாக உங்களுக்கு வேலை செய்ய போகுது திரும்பவும் சொல்கிற வியாழக்கிழமைகளில் பசுவுக்கு பச்சை புல் கொடுங்க சூரியனை நோக்கி அணு தினமும் வேணுங்க யாருடைய மனசும் புண்படாமல் பார்த்துக்கோங்க அப்புறம் பாருங்க உங்கள் வாழ்க்கை எப்படி ஒளியாக மாறுதுன்னு முடிவாக என்ன சொல்கிறேன் தெரியுமா நீங்கள் ஒளி மாதிரி மாற போகிறீங்க உங்களுடைய குரலுக்கு மதிப்பு கிடைக்க போகுது உங்கள் உழைப்புக்கு பலன் வரப்போகுது இந்த கே யோகம் உங்க வாழ்க்கையில ஒளியேற்றக்கூடிய தெய்வம் தந்த பரிசு நம்பிக்கையோடு இருங்க நீங்க இப்ப ஆரம்பிச்சா கூட இந்த பிரபஞ்சம் உங்க கூட ஓடி வரும் ஓகேவா சிறப்பா இருக்கலாம் இதுதாங்க உங்களுக்கு நான் தரக்கூடிய பரிசு ஸோ இந்த பதிவை நான் பேசும் பொழுது உங்களுக்கான பலன்களை சொல்லும்போது எனக்கே மனசுக்கு நிறைவாக இருக்குங்க இதை கேட்கக்கூடிய ராசிக்குமே மனசுக்கு நிறைவை கொடுத்துருக்கும் ஒரு சிலர் கமெண்ட் பண்ணுவீங்க நீ சொல்கிறது நல்லாதான் இருக்குது இதெல்லாம் நடந்தால் சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நடக்க போகுது நீங்கள் அதை அனுபவிக்கத்தான் போகிறீங்க ஸோ இனி நமக்கான காலம் தொடங்கிடுச்சு நம்ம கூட நிறைய நேரங்களில் சொல்லியிருப்போங்க ஏன் என்னை என்னை யார்கிட்டையாவது வம்புக்காக சொல்லியிருப்போம் எனக்குன்னு ஒரு நேரம் வரும் அன்னைக்கு உன்ன வச்சுக்கிறேன் அன்னைக்கு உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு பேசியிருப்போம் இல்லையா நீங்கள் தாராளமாக நீங்கள் சொன்னதெல்லாம் பழிக்க போகுது எப்போவுமே தனுஷ் ராசி மற்றவங்கள குத்தி காட்ட மாட்டீங்க மற்றவங்கள வீழ்த்தணும்னு நினச்சிருக்க மாட்டீங்க ஆனால் உங்களை மற்றவங்க எதிரியாக நினச்சிருப்பாங்க நீங்கள் ஒளியணும்னு நினச்சிருப்பாங்க அவங்க எல்லாம் கை கட்டி வாய்ப்பொத்தி ஓரமாக நிற்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை சிறப்பாக இருக்க போகுது நீங்கள் ஓஹோன்னு நிலையில் வாழ்க்கையை தான் காட்ட போறீங்க எப்படியெல்லாம் நீங்கள் ஒரு மாதிரி முன்னாடி என்ட்ரி கொடுக்கணும் எப்படியெல்லாம் வாழ்ந்து காட்டணும்னு நினச்சிங்களோ அதற்கான வாய்ப்புகள் வரப்போகுது வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் வாழ்த்துக்கள் வாழ்க வளமோடு நலமோடு நன்றி வணக்கம்